வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பூ மாத்திரம்தான் இருக்குது, அறுவடை பண்ணலாம். அப்புறம் ஒரு சில பதிலும் சொல்கிறேன். காய்கறி வேஸ்ட்டு, இது வந்து பூ சாமிக்கு போட்ட பூவெல்லாம் கொண்டாந்து ஒரு டைம் போட்டுவிட்டேன் ரெண்டு செடிங்களுக்கு, கொய்யா செடிக்கு சப்போட்டாவுக்கும். இப்போ அடுத்தது பாருங்கள், வெங்காயத்தோல், பீட்ரூட்டு கட் பண்ணது, இது எல்லாமே பாருங்கள், கோஸு, கேரட் பீன்ஸ் எல்லாமே ஒரு ஓரமாக வைக்கிறேன். பார்த்தீங்களா, இப்படி ஒரு ஓரமாக வச்சு விட்றேன். அப்படியே காஞ்சிட்டு இருந்துச்சுன்னா நம்ம தண்ணி விட்றப்ப கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் கிளறி விட்டுறலாம். செடிங்கெல்லாம் நல்லா வேர் நல்லா வரும், சத்துக்கள் எல்லாம் நல்லா உறிஞ்சி செடி நல்லா செழிப்பாக இருக்குங்க. நான் இது ஏன் இப்படி பண்ணிகிட்ருக்கேன்னா, கம்போஸ்டிங் போட்டிருக்கேன், டப்பா இங்கேயே இருக்குது, எடுத்துகிட்டு போகல, இன்றைக்கி தான் எடுத்துகிட்டு போகணும். சரின்ட்டு அது பூ எப்போயுமே பூ சாமிக்கு போடுறது அந்த மாதிரி போடுவேன். இன்றைக்கி காய்கறி வேஸ்ட்டும் கட் பண்ணால் கொண்டாந்து போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி. டேபிள் ரோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு மாற்றி வைக்கணும். ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு டப்பாவில் வைக்கலான்ட்டு இருக்கேன். எப்படி இன்றைக்கி நாளைக்குள்ளே வச்சுருவேன். இப்போ இதில் பாருங்கள், ஒயிட்டு ஒயிட்டு வெள்ளை ரோஸ் கலந்துருக்கு. இது ஃபுல்லுமே வெள்ளை, வெள்ளை இல்லை ரோஸ், ஃபுல்லுமே ரோஸு இப்படி கலந்துருக்கு. அதுவாக சேஞ்சிங் ஆகிருக்கு அந்த செடிங்களோட மிக்ஸ் பண்ணி வைக்கங்காட்டியும். ரோஸும் வெள்ளையும் கலந்துருக்குங்க. மஞ்சள் கலரு, ஒரு ஏழு எட்டு கலரில் இருக்குது டேபிள் ரோஸ் நம்ம தோட்டத்தில். சும்மா பறித்து காட்டினேன், சாயங்காலம்தான் மாற்றி வைக்கணும். அப்படியே இந்த பக்கம் போல் பாருங்கள், டப்பா இங்கேயே கிடக்குது. அப்புறம் இன்னொரு சந்தோஷமான விஷயம், இந்த திராட்சை கொடி கட் பண்ணி விட்டேன். இப்போது கொஞ்சம் தளிர் எடுத்துட்டு நல்லா பிஞ்சு பிடிச்சிட்ருக்கு. பிஞ்சு இல்லை, பூ அது பார்த்தீங்களா, பூவுன்னு நினைக்கிறேன். ஒரு நாலஞ்சு பூ எடுத்திருக்கு. இங்கே ரெண்டு மூணு இருக்குது. தெரியுதா தெரியுதா என்னன்னு தெரில. நல்லா இருக்குங்க. இப்போ தான் பூ எடுத்துட்ருக்கு. அவரைக்கொடி, இருவாச்சி மல்லி இப்போ தான் பூக்கள் மொட்டு வச்சிருக்கு. உங்களுக்கு தெரியும். பூத்து முடிஞ்சிட்டு ரெண்டு ஆரஞ்சு கலரில் ரோஸ் கலரில் ரெண்டு பூ இருக்குது. பாரிஜாதம் மூணு பூ இருக்குங்க இன்றைக்கி பாரிஜாதத்தில்.
காய்கறி எல்லாம் எதுவும் இல்லைங்க. கீரை வேணா இருக்குது. பாலக்கீரை பாருங்கள், அந்த தண்டுக்கீரை எல்லாம் போட்டு ஒரு நாளைக்கு கடையலாம். பொரியல் தட்டக்காய் இப்போ தான் ஒவ்வொரு காய் வந்துக்கிட்டு இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், கம்பளி பூச்சி உளுந்துருக்கு. இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? எனக்கு கண்ணே தெரில. வெயில் அடிச்சிருச்சுங்க. பத்து மணி ஆயிடுச்சா, கண்ணே மச மசன்னு தெரியுது எனக்கு. பார்த்தீங்கன்னா அவ்வளோ இருக்குது. இதெல்லாம் பிச்சு எடுத்து வீசிட வேண்டியதுதான். இது வந்து அப்படி அசாத. இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா எவ்வளோ பூச்சி இருக்குது. இதை அப்படியே தூக்கிட்டு போய் அப்படி தூரமாக வீசிடலாம். ஏன்னா எல்லா செடிக்கும் பரவிடும். அப்புறம் ஃபுல்லாக மாடி பூரா கம்பளி பூச்சியாக தான் இருக்கும். பாருங்கள், மறுபடியும் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அவ்வளோதான், இருந்தது எல்லாத்தையுமே கட் பண்ணி வீசிட்டேன். பார்த்தீங்கன்னா கம்பளி பூச்சி உளுந்துருக்கு. இதையும் எடுத்துடலாம். ஆனால் இதில் இல்லை, இருந்தாலும் பழுத்துருச்சி, எடுத்து வீசிடலாம். பட்டை அவரை இப்போ தான் பூவை எடுத்து ஒவ்வொன்றும் வந்துட்டுருக்கு. நேற்று தான் காய் அறுவடை பண்ணாங்க. காய்கறி செடி எல்லாமே நல்லா பூ எடுத்துகிட்ருக்குங்க. கத்திரி செடி, பூ, கொத்தவரை, பட்டை அவரைக்காய் இதெல்லாம் நல்லா இருக்குது. இன்றைக்கி வேவு செம்பருத்தியில் ஒரே ஒரு பூ இருக்குது, பறிச்சிடலாம். இந்த செவ்வந்தியுமே நல்லா இருக்குது. ஒரு மஞ்சள் கலராக இருக்குல்ல, இதுக்கு வந்து அது நல்லா இருக்குங்க. இது ஏற்கனவே ஒரு செடி வச்சுருந்தேன்ல, அதனால் ரோஸ் செடி அதில் தான் வச்ச பதியம் நல்லா இருக்குது. அந்த மண் நல்லா பழைய மண் ஆயிடுச்சு. இதில் எருவெல்லாம் கலக்கி இப்போ தான் வச்சுருக்கிறதுனால புது எருவு அந்த மாதிரி இருக்குது, சரியாக போயிடும். கொஞ்சம் சத்துக்கள் கொடுத்தோம்னா கழநீர் தண்ணி, வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு ஊற வச்சு இந்த மாதிரியெல்லாம் கொடுத்தோம்னா சரியாயிரும். ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளே அப்படியே பெருசாகிட்டுருக்கு. பழைய பூவுங்க அது. பாருங்க, இங்கே ஒன்று இருக்குது. செம்ம இல்லை. இந்த கத்திரிக்காய் இன்னும் கொஞ்சம் பெருசாகட்டுங்க. இன்றைக்கி நேற்று பறிச்சிட்டு போன கத்திரிக்காய் இன்றைக்கி தான் பருப்பு சாம்பார் வச்சேன், பீட்ரூட் பொரியல், ரசம். பையனுக்கு வந்து தக்காளி போட்டு கிளறி கொடுத்தேன். சாப்பாடு அவ்வளோதாங்க. ஒயிட் ரோஸ் இதுலேயும் பாருங்கள், கொத்து கொத்த தளிர்கள் நல்லா வந்துட்டுருக்கு. இது கட் பண்ணணும். அந்த காஞ்சி போன குச்சியை கட் பண்ணி விடணுங்க. மாடியுமே ஒரு பக்கம் கூட்டினேன், இன்னும் ஒரு பக்கம் இருக்குது, ரெண்டு பக்கம் இருக்குது கூட்டணும். அப்புறமேட்டுக்கு மண் கலவையெல்லாம் கலக்கி கொஞ்சம் செடிங்க வைக்கணும். டேபிள் ரோஸ் இதெல்லாம் பிளாக்கி இது நல்லா ஒன்றும் பெருசாகட்டுங்க, குட்டி குட்டியாக இருக்குது. முல்லைப்பூ நல்லா பூத்துட்ருக்கு பாருங்க, அழகழகா செம்மையாக இருக்குது. அவ்வளோதாங்க இன்றைக்கான பூக்கள் அறுவடை தான் கொஞ்சம் கிடச்சிருக்கு. என்னோடய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி. Happy gardening, bye friends.